அதையும் கேன்சல் பண்றாங்க. அதனாலதான் கீழே இருக்கிற நடுத்தர மக்கள் எல்லாம் வாழ முடியும். அதையும் வந்து யாரும் வந்து புரிஞ்சுக்கல. ஆக்சுவலா இங்க இருக்கிற பீப்புள்ஸ், நான் இங்க இருக்கிறவங்களை தாண்டி இத்தனை பேர் வந்து போறாங்க, இந்த ஆப்போசிட்ல நிறைய நம்மளை பத்தி கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம ஏன் பண்றோம், எதுக்காக பண்றோம், இந்த உண்ணாவிரதம் எதனால நடக்குதுங்கிறத இங்க இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம புரிய வைக்கணும். ஏதோ வந்தாங்க, கூட்டம் கூப்பிட்டாங்க, உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, இவ அவ்வளவுதான் போயிட்டே இருப்பாங்க, இதுதான் பேசுவாங்க. இங்க இருக்கிற மக்களுக்கும் அதுதான் தெரியுது. ஆனா ஏன் பண்றோங்கிறது இங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் கண்டிப்பா தெரிஞ்சு ஆகணும். நம்ம ஜிஎஸ்டிக்கு அகைன்ஸ்டா பண்றோம், ஜிஎஸ்டியால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அதை இவங்க புரிஞ்சுக்கணும். 100 நாள் திட்டத்தை வந்து இது பண்றதுனால அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை எதுங்கிறத இங்க இருக்கிற மக்கள் தெரிஞ்சுக்கணும். நாங்க சும்மா இங்க வந்து உண்ணாவிரத போராட்டம் பண்ணல, உங்க மக்களுக்காக தான், இந்த மக்களுக்காக தான் நாம போராட்டம் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனையும் தாண்டி இன்னொரு விஷயம் எப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒன்னாதான் இது பண்ணிருப்போம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. நம்ம வந்து எத்தனை இந்தியாவில் இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பா யாரா இருந்தாலும் வாங்கன்னு சொல்லி தான் பழக்கம். நம்ம விரட்டி பழக்கமே கிடையாது. நான் தான் சொல்லிட்டேங்க. ஓகே, நம்ம புரிஞ்சுக்கிறதை விட நம்மளை தாண்டி கிராஸ் பண்ணி போறவங்க எல்லாமே புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு தான் இந்த விஷயம் சென்று போய் சேரணும். இதுதான் உண்மை. நாங்க உண்ணாவிரதம் எடுக்கிறது எங்களுக்காண்டி கிடையாது. முக்கியமா இங்க இருக்கிற நிறைய பேர் போறீங்கன்னா உங்க எல்லாருக்காக தான் இந்த உண்ணாவிரதமே நடக்குது. ஆனா இது யாருமே வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஏதோ வராங்க, கட்சி வராங்க, உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, அவ்வளவுதாங்க, போயிடுவாங்க கிளம்பி. அதுதான் இந்த மக்களோட எண்ணமா இருக்கு. ஆனா உண்மையை தயவு பண்ணி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இப்ப லாஸ்டா பேசினாங்க அட்வொகேட் சார், நீங்க போலீஸ் பத்தி சொன்னீங்க, சாத்தான்குளம் நடந்த விஷயத்த பண்ணீங்க. இப்ப ஜஸ்ட் நான் இப்ப கூட நான் போலீஸ் ஸ்டேஷன் தான் நான் போயிட்டு வந்தேன். ஒரு பொண்ணோட இதை மூணு தடவை பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு பொண்ணு அவங்க ஹஸ்பண்ட் போட்டு அவ்வளோ வந்து அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணி ரொம்ப அடிச்சு போட்டிருக்காங்க. 3 தடவை பெட்டிஷன் போட்டிருக்காங்க. மகளிர் ஆணையத்துல அந்த பெட்டிஷனை எடுக்கல. திரும்ப இப்ப 4வது தடவை அந்த பொண்ணு போய் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இதோ நான் போயிட்டு வரேன். அப்பையும் அவமரியாதையா தான் நடத்துனாங்க. பெண்களுக்கு இந்த இடத்துல எப்படி இருக்குங்கிறத நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. இதையும் கூட நம்மளால கேட்க முடியலன்னா, ஒருவேளை நேற்று அந்த பொண்ணு வந்து அந்த ஹஸ்பண்ட் அடிச்சதுல செத்து போயிருப்பாங்க. நான் போயிட்டு இறங்கி இது பண்ணி கூப்பிட்டு வந்தேன். இன்னமும் சொன்ன மாதிரினா அந்த பொண்ணுக்கு 6 பசங்க இருக்காங்க. செத்து போயிட்டா அந்த 6 பசங்களை யாரு காப்பாற்றுவா? போலீஸ்காரங்க இந்த மாதிரி பெட்டிஷன் எடுக்காம இருந்தா என்ன ஆகுறது? 3 தடவை கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு போயிருக்காங்க. இப்போ ரூடா தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அட்வொகேட் சார், நீங்க பேசும்போது ஏன் போலீஸ் எழுத்து பேசுறீங்கன்னு நான் யோசிச்சேன். உங்களை தான் சார் நான் சொல்றேன். எஸ், ஆனா உங்க பாயிண்ட்ல நான் ஏன் பேசுறீங்கன்னு எனக்கு அப்ப புரியல. இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு வந்தேன். இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க பேசுன வார்த்தையில தப்பு கிடையாது சார், உண்மையை தான் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. உண்மையாவே பெண்களுக்கு நம்ம நிக்க வேணும். எதுக்காக இப்படி நடத்துறாங்க? இந்த இங்க போலீஸ் இருக்காங்க, பின்னாடியே போலீஸ் தான் இருக்காங்க.
பயந்து எதையுமே வந்து இது பண்ண போறதே கிடையாது. இதுதான் டாபிக். நான் ரொம்ப கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். சரி, ஓகேங்க. என் மனசுல தோண எல்லா விஷயத்தையும் நான் பேசிட்டேன். கோவத்துல பேசினேனா இல்ல சொல்ல வந்த விஷயத்த நான் எல்லாருக்கும் நான் சொன்னேன்னா தெளிவா சொன்னேங்கிறது நீங்களும் புரிஞ்சுக்கணும், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அதுதான் ஒண்ணு. கைப்படி திரும்பவும் சொல்றேன், இங்க இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், இந்த உண்ணாவிரத போராட்டத்தை மக்கள் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது, அந்த ஒரு விஷயத்தை இது பண்ணுங்க. சாமானிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஜிஎஸ்டினால நிறைய பேருடைய குடும்பம் இதாச்சு, நோட்டை மாத்துறாங்க. அப்ப யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை வந்துச்சு? இருக்கிறவங்க வாழ்றாங்க, அடிமட்ட மக்கள் வாழல. இந்த இடத்துல எல்லாரும் வாழணுங்கிறதா, எல்லாருக்குமே வாழணும்னு அவங்களுக்கான உரிமை இங்க இருக்குது. எல்லாரோட உரிமையை தட்டி பறிக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். இத மக்களாகிய நீங்க இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதுக்காண்டி தான் இங்க நடக்குது இந்த உண்ணாவிரத போராட்டம். ரொம்ப நன்றி.